அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். உலகின் இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காசாவில் இஸ்ரேல் இரண்டாவது நாளாகவும் கொடூர தாக்குதல். இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதலில் நூற்றி இருபத்தி ஐந்து பாலஸ்தீனர்கள் உயிரிழப்பு. காசாவில் நேற்றைய தினம் இஸ்ரேல் நடத்திய தொடர் தாக்குதலில் நூற்றி இருபத்தி நான்கு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாகவும் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. காசாவுக்கு எதிரான முதல் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் நீட்டிக்கப்படுவதற்கான சாத்தியம் தற்போது காணப்படாத சூழ்நிலையில் காசாவில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் கடந்த பதினெட்டாம் தேதி இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஒரே நாளில் நானூற்றி இருபது பாலஸ்தீனர்கள் கொடூரமாக கொன்றொழிக்கப்பட்டார்கள். இதனிடையே நேற்றிரவு காசாவில் இஸ்ரேல் இராணுவம் அடுத்தடுத்து தாக்குதல் நடத்தியதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாகவும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இதில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதுகுறித்து காசாவின் சுகாதாரத்துறை ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நேற்று அதிகாலை முதல் இஸ்ரேல் நடத்திய குண்டுவீச்சு தாக்குதலில் இதுவரை எழுநூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளார்கள். நேற்றைய இரவில் மட்டும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களுக்கு எதிராக உலகம் முழுவதும் கடும் கண்டனங்கள் எழுந்த போதிலும் இஸ்ரேல் தன்னுடைய கொடூரமான தாக்குதல்கள் மூலம் பாலஸ்தீனர்களை காசா முழுவதும் கொன்றொழித்து வருவது மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உலகின் சக்தி வாய்ந்த இராணுவ கட்டமைப்பை கொண்ட ஒரு நாடாக அமெரிக்கா காணப்படுகின்றது. அமெரிக்க நாட்டின் ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து அந்நாட்டில் பல்வேறுபட்ட மாற்றங்கள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அரசாங்கத்தின் செலவை குறைக்கும் வகையில் அரசு துறைகளில் பணியாளர்கள் குறைப்பு நடவடிக்கை நடைபெற்று வருகின்றது. உலகின் முதல் தர இராணுவத்தை கொண்ட அமெரிக்காவின் இராணுவ தலைமை கட்டடமான பென்டகன் காணப்படுகின்றது. இந்த இராணுவ தலைமையிடத்தில் மட்டும் சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் பணிபுரிந்து வருகின்றார்கள். இந்நிலையில் பென்டகனில் பணிபுரியும் அறுபதாயிரம் இராணுவ ஊழியர்களை பணி நீக்கம் செய்வதாக ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்துள்ளது. தாமாக முன்வந்து பணியிலிருந்து விலகினால் பல்வேறு சலுகைகள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களுடைய ராஜினாமா கடிதத்தை தெரிவித்துள்ளார்கள். அதேவேளை ட்ரம்ப் மற்றும் எலன் மஸ்க் அரசு துறைகளில் தொடர்ச்சியாக ஆட்களை குறைத்து வரும் நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா முழுவதிலும் பல்வேறுபட்ட எதிர்ப்புகளும் கிளம்பியுள்ளது. பதிமூன்று ஆண்டுகளுக்கு பின்னர் சிரியாவில் மீண்டும் ஜெர்மன் தூதரகம் திறப்பு. சிரியாவில் பதிமூன்று ஆண்டுகளுக்கு பின்னர் ஜெர்மன் நாட்டு தூதரகம் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. சிரியாவில் முன்னாள் அதிபர் பஷார் அல் ஆசாத்தின் ஆட்சிக்கு எதிராக நடைபெற்ற உள்நாட்டுப் போர் தொடங்கிய காலத்தில் அந்நாட்டிலிருந்து ஜெர்மனி தூதரகம் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மூடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுமார் பதிமூன்று ஆண்டுகள் கழித்து ஜெர்மனியின் தூதரகத்தை அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அன்னலேனா பாஜோபிக் சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் நேற்றைய தினம் திறந்து வைத்துள்ளார்.
இந்த நிலையில் அதிபர் ஆசாத்தின் அரசு கவிழ்க்கப்பட்ட பின்னர் இரண்டாவது முறையாக சிரியாவுக்கு வருகை தந்துள்ள அமைச்சர் அன்னலேனா தனது வருகை சிரியா மற்றும் ஐரோப்பா ஜெர்மனிக்கு இடையிலான புதிய அரசியல் தொடக்கத்தை உருவாக்கக்கூடும் என குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தை சேர்ந்த இருபத்தி ஏழு உறுப்பு நாடுகளில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அதிபர் ஆசாத்தின் ஆட்சி கவிழ்ப்புக்கு பின்னர் இத்தாலி சிரியாவில் உள்ள அதன் தூதரகத்தை மீண்டும் திறந்தது. பின்னர் அவரது ஆட்சி கவிழ்ந்து இடைக்கால அரசு அமைந்ததும் ஸ்பெயின் நாடும் அதன் தூதரகத்தை மீண்டும் சிரியாவில் திறந்துள்ளது. முன்னதாக மாத தொடக்கத்தில் ஆசாத்தின் ஆதரவு படைகளுக்கும் இடைக்கால அரசின் இராணுவத்திற்கும் இடையில் நடைபெற்ற மோதலில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டார்கள். இதனை சுட்டிக்காட்டி அமைச்சர் அன்னலேனா கூறுகையில், சிரியாவின் இடைக்கால அரசின் அதிபர் அகமது அல் ஷாரா இந்த மோதல்களை கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் அதற்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாத தொடக்கத்தில் சிரியாவின் வடக்கு பகுதிகளை கட்டுப்படுத்தும் குர்திஸ் அதிகாரிகளுக்கும் இடைக்கால அரசுக்கும் இடையே அதிகாரம் குறித்து ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதனை வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தம் என குறிப்பிட்ட அமைச்சர் இதன் மூலம் மற்ற குழுக்களும் புதிய சிரியாவுடன் இணைய முடியும் என பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். ஈரான் நாட்டு சிறைகளில் இருந்து நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஆப்கானிஸ்தான் கைதிகள் தலிபான் அரசிடம் அதிகாரபூர்வமாக ஒப்படைக்கப்பட்டுள்ளார்கள். ஈரானில் ஆப்கான் அகதிகள் தொடர்ந்து கடுமையான சவால்களை சந்தித்து வரும் சூழ்நிலையில் அந்நாட்டு சிறைகளில் அடைக்கப்பட்ட ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்த நூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் தலிபான் அரசிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஈரானின் நீதித்துறை அமைச்சர் அஸ்கர் ஜலாலியன் கூறுகையில், இடமாற்றப்பட்டுள்ள நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஆப்கான் சிறை கைதிகளும் தங்களது மீதமுள்ள தண்டனை காலத்தை ஆப்கானிஸ்தானில் கழிப்பார்கள் என கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் சிறை கைதிகள் வலுக்கட்டாயமாக இடமாற்றப்பட்டதை பற்றி தலிபான் அரசு எந்தவொரு கருத்தும் தெரிவிக்காத சூழலில் அந்த கைதிகள் அனைவரும் அவர்களது கட்டுப்பாட்டில் தண்டனையை அனுபவிப்பார்களா என்பது குறித்து உறுதி செய்யப்படவில்லை. முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் ஈரானில் எண்பது ஆப்கான் சிறை கைதிகளுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக ஈரானின் மனித உரிமை ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் ஈரானில் தஞ்சம் புகுந்த ஆப்கானிஸ்தான் அகதிகள் பெரும்பாலும் பல்வேறு வகையான சிக்கல்களுக்கு ஆளாக்கப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு அரசு விதித்துள்ள கடுமையான கட்டுப்பாடுகளால் அவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த வாரம் ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் வரும் மார்ச் இருபத்தி ஒன்று முதல் உரிய ஆவணங்களின்றி அந்நாட்டில் தங்கியுள்ள ஆப்கானிஸ்தான் நாட்டினருக்கு வழங்கப்படும் மருத்துவம், கல்வி போன்ற அடிப்படை வசதிகள் அனைத்தும் ரத்து செய்யப்படும் என அறிவித்திருந்தார்கள். ஆப்கானிஸ்தான் நாட்டினருக்கு எதிரான வன்முறை ஈரானில் அதிகரித்து வரும் நிலையில் ஈரான் மக்களால் அவர்கள் தாக்கப்படுவது போன்ற வீடியோக்கள் அவ்வப்போது வெளியாகி இணையத்தில் வைரலாகி வந்த சூழ்நிலையில் ஈரான் அரசு அவர்களை ஆப்கானிஸ்தானுக்கு மாற்றம் செய்துள்ளார்கள்.
நான்கு கனடா நாட்டை சேர்ந்தவர்களுக்கு சீனாவில் மரண தண்டனை நிறைவேற்றம். சீனாவில் கனடா நாட்டை சேர்ந்த நான்கு பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக சீன வெளிவிவகார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சீனாவில் போதைப்பொருள் வழக்கில் கைதான நான்கு கனேடிய நாட்டினருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்களது தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக கனேடிய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அந்த நான்கு பேரை பற்றிய தகவல்கள் அவர்களது குடும்பத்தினரின் வேண்டுகோளுக்கிணங்க வெளியிடப்படவில்லை. ஆனால் அவர்கள் நால்வரும் சீனா மற்றும் கனடா ஆகிய இரு நாடுகளிலும் குடியுரிமை பெற்றிருந்தார்கள் என கூறப்படுகின்றது. இதுகுறித்து கனடா வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறுகையில், இந்த வழக்கை அவர் கடந்த சில மாதங்களாக பின்தொடர்ந்து வந்ததாகவும் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உள்ளிட்டோரிடம் அந்த நால்வரையும் அவர்களது தண்டனையிலிருந்து காப்பாற்ற முறையிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த தண்டனையானது அடிப்படை மனித கண்ணியத்திற்கு முரணானது என்று தமது கண்டனங்களை அவர் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்து பேசிய கனடாவின் சீன தூதரக பிரதிநிதி, தற்போது மரண தண்டனை நிறைவேற்றப்பட்ட நால்வரின் குற்றங்களுக்கும் தகுந்த ஆதாரங்கள் உள்ளது என்றும் அவை நீதிமன்றத்தில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கனடாவின் பொறுப்பற்ற கருத்துக்களை சீனாவின் சட்டத்தை மதிக்குமாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சூழலில் போதைப்பொருள் கடத்தல், ஊழல் மற்றும் உளவு போன்ற குற்றங்களில் கைதானோருக்கு சீனாவில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் வெளிநாட்டவருக்கு விதிக்கப்படும் மரண தண்டனை மிகவும் அரிதாகவே நிறைவேற்றப்படும் என்றும் கூறப்படுகின்றது. இருப்பினும் போதைப்பொருள் வழக்கு போன்ற கடுமையான குற்றங்களில் கைதானவர்களின் இரு நாட்டு குடியுரிமைகள் சீனாவில் அங்கீகரிக்கப்படுவதில்லை. தற்போது நிறைவேற்றப்பட்ட மரண தண்டனைகள் குறித்து சர்வதேச அளவிலான ஆர்வலர்கள் தங்களது கண்டனத்தை தெரிவித்துள்ளார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கனடா நாட்டை சேர்ந்த ராபர்ட் லோயல் ஷெல்லன்பெர்க் என்பவருக்கு சீனாவில் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் அவருடைய மரண தண்டனை இன்னமும் நிறைவேற்றப்படவில்லை. இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவானது கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சீனாவை சேர்ந்த மெங் வான்சோ என்பவரை அமெரிக்காவின் வேண்டுகோளுக்கிணங்க கனடா கைது செய்து நாடு கடத்தியதிலிருந்து விரிவடைந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாரிஸ் நகரின் புறநகர் பகுதியில் இருநூறு இராணுவ வீரர்களை ஏற்றிச் சென்ற நான்கு பேருந்துகள் ஒன்றோடொன்று மோதி பயங்கர விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இரண்டு பேருந்துகளில் கடற்படை, விமானப்படை மற்றும் இராணுவத்தினர் இருந்துள்ளார்கள். விபத்தில் ஒருவர் தீவிரமாக காயமடைந்தார். மேலும் முப்பத்தி எட்டு பேர் காயமடைந்துள்ளார்கள். இதில் நான்கு பேர் இராணுவ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஏனையோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. விபத்தின் காரணம் இன்னும் உறுதியாக தெரியவில்லை. ஆனால் ஒரு சிறிய வாகனம் பேருந்துகளுக்கிடையில் செல்ல முயன்றதால் விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என முதற்கட்ட தகவல்களில் செய்தி வெளியாகியுள்ளது. ஐம்பது தீயணைப்புத் துறையினர் உட்பட முப்பது மீட்புப் படையினர் விரைந்து செயலில் ஈடுபட்டுள்ளார்கள். பாதிக்கப்படாத வீரர்கள் மாற்று பேருந்துகளில் பாதுகாப்பாக அழைத்து செல்லப்பட்டுள்ளார்கள். பிரான்ஸ் பாதுகாப்புத்துறை அமைச்சர் செபாஸ்டியன் லொகார்னு காயமடைந்த வீரர்களுக்கும் அவர்களின் குடும்பத்திற்கும் ஆறுதல் தெரிவித்துள்ளார்.
ஏமனில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகளால் வான்வெளி தாக்குதல் சைரன்கள் இஸ்ரேல் முழுவதும் ஒலிக்கவிடப்பட்டதாகவும் இதனால் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் இருந்து அவசர அவசரமாக பாதுகாப்பான பங்கருக்கு மாற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏமனிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணை கண்டுபிடிக்கப்பட்டதைத் தொடர்ந்து வான்வெளி தாக்குதல் சைரன்கள் இயக்கப்பட்ட பின்னர் தங்குமிடங்களுக்கு செல்லும் போது பதிமூன்று பேர் காயமடைந்ததாக இஸ்ரேலிய ஆம்புலன்ஸ் சேவை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட் சட்டத்தில் வாக்களிக்க தயாராகும் நாடாளுமன்ற அமர்வில் ஜெருசலேமில் பங்கேற்று விமான தாக்குதல் சைரன்கள் ஒலித்ததை அடுத்து பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நாடாளுமன்றத்திலிருந்து பாதுகாப்பான பகுதிக்கு அவசரமாக வெளியேற்றப்பட்டதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. முன்னதாக டெல் அவிவ், ஜெருசலேம் மற்றும் மத்திய இஸ்ரேலில் ஏமனிலிருந்து ஏவுகணை வருவது கண்டறியப்பட்டதை அடுத்து இஸ்ரேலிய உள்நாட்டு முன்னணி கட்டளை இஸ்ரேலிய வான்வெளியில் நுழைவதற்கு முன்பு ஏவுகணைகளை இடைமறித்துள்ளதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் இஸ்ரேலிய இராணுவத்தின் அறிக்கைக்கு மாறாக எல்லையை தாண்டிய பின்னரே ஏவுகணை இடைமறிக்கப்பட்டது என இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் ஹவுதி படைகள் ஒரு சில இடங்களில் ஏவுகணைகள் தாக்கி சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதாக செய்திகள் வெளியிட்டுள்ளார்கள். போர் நிறுத்த ஒப்பந்தம் குழம்பிய பின்னர் முதல் தடவையாக ஹமாஸ் இயக்கத்தினர் இஸ்ரேலுக்குள் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலின் பல்வேறுபட்ட நகரங்களின் மீது ஹமாஸ் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாகவும் இதில் இரண்டு ஏவுகணைகள் திறந்த வெளிகளில் விழுந்து வெடித்ததாகவும் ஏனைய ஏவுகணைகளை தாம் இடைமறித்து அளித்திருப்பதாகவும் இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஹமாஸின் ஏவுகணை தாக்குதல் காரணமாக காசாவுக்கு அருகாமையில் இருக்கும் இஸ்ரேலிய நகரங்களுக்குள் சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டிருந்ததால் இஸ்ரேல் முழுவதும் பதற்றம் ஏற்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.